இவங்க மயிரெல்லாம் கெட்ட வார்த்தை நினைச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு அசிங்கம்னா எதுக்கு வளர்த்து சடை பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சிரைச்சு போட்டு போங்களடா. நாயே, நாய்க்கு தெரியாதடா நான் நாயின்னு. எப்படி இருக்கு? என்ன இப்படி பேசுற? அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். உங்கள் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்காதீர்கள் தயவு செய்து. எதற்காக வைக்கிறீர்கள்? இனப்பெருக்கம் தானே மகாராசா. அதான் தெருவுக்கு தெரு செயற்கை முறையில் கருத்தரிப்பு மையங்களை திறந்து வைத்திருக்கிறீர்களே. இங்க வந்தா என்னங்க என்னது இது? அவசர ஊர்திக்கு வழிவிடு. இந்த ஊர்தியில் வைத்து பல பேரை நம்மளை அனுப்பி வைக்க வேண்டியது இருக்கு. பொறுமையா ரொம்ப கவனமா வேலை செய்ய வேண்டியது இருக்கு. பாரு, ஒவ்வொருத்தரும் இந்த வலையொலியில இவங்க எல்லாம் எங்க இருந்தாங்கன்னு தெரியல. இப்ப திடீர் திடீர்னு ஆம்பளை பொம்பளை எல்லாம் பயங்கரமா பேசுறாங்க. சாதி இருக்கு, நாங்க தான் உயர்ந்த சாதி, நாயிலே இருக்கு. அட நாயே, நாய்க்கு தெரியாதடா நான் நாயின்னு. என்ன கொடுமை! ஏய், இது நாய், இது பன்னி, இந்த பன்னி வெள்ளை பன்னி உயர்ந்தது, கரும்பன்னி தாழ்ந்ததுன்னு பன்னிக்கு தெரியாத பன்னியே. அதுக்கு பன்னின்னு பேர் வச்சது நான் தான், இதுக்கு நாயின்னு பேர் வச்சது நான் தான். இது கூட தெரியாத நாய்களுக்கு நம்ம என்ன விளக்கத்தை சொல்றது? இந்த உயர்ந்த சாதிக்காரன்ட்ட நமக்கு இருக்கிற பிரச்சனை ஒண்ணுதான், நீ எதுல உயர்ந்துட்ட சொல்லு. சரி, சண்டைக்கு வா, என்னை அடிச்சு வீழ்த்தி நீ ஜெயிச்சிரு, அப்பவாது நீ உயர்ந்தவன் சொல்லு. இல்ல அறிவுலவா, இல்ல என்னை விட மோதி சிறந்த அறிவுல சிறந்தவன் உயர்ந்தவன் சொல்லு, சொல், எதுலையாவது சொல்லு. இல்ல உழைப்புல உயர்ந்தவன், இல்ல அறத்துல உயர்ந்தவன். ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஒரு வேலையும். எங்கள் பறையன் தோட்டத்து பருத்தி தான்ப்பா பார்ப்பனன் தோல்ல பூணூலா இருக்கு ராஜா. நான் என் வியர்வையில் விளைந்த காய்கறிகள் தான், என் வியர்வை துளியில் விளைந்த நெல் மணிகள் தான் உலகத்தில் பல பேருக்கு பசியாற்றி கொண்டிருக்கிறது.
நான் தீண்டத்தகாதவனடா, நான் தீண்டத்தகாதவன் அல்ல, நான் தாழ்ந்தவன் அல்ல, நான் தான் உலகத்திலே ஆக உயர்ந்தவன், ஆக சிறந்தவன். நம்முடைய பாரம்பரிய காளைகளை அழிப்பது அவனுக்கு கவனம். ஏன் இந்த செனவுசி வியாபாரத்துக்கு தான் நம்ம படிச்சு படிச்சு பேசி வந்தேன். இப்ப நிரூபிக்கிறான் பாருங்க. அதுல இந்த காளைகளை நீ வளர்த்தால் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. இதை கையெழுத்திட்டு அந்த சட்டத்தை கொண்டு வர்ற பெருமக்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்ற, உங்கள் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்காதீர்கள், தயவு செய்து. எதற்காக வைக்கிறீர்கள்? இனப்பெருக்கம் தானே மகாராசா. அதான் தெருவுக்கு தெரு செயற்கை முறையில் கருத்தரிப்பு மையங்களை திறந்து வைத்திருக்கிறீர்களே, அங்க ஒரு ஊசியை போட்டு நீங்கள் கரு உண்டாக்கி கொள்ளுங்கள். எதற்கு பல நூறு கோடியை செலவழித்து கல்யாணம், கருமதி இளவு வேண்டாம், வேண்டாம் ஐயா. எப்படி இருக்கு? வலிக்குதுல? எப்படி இருக்கு? என்ன இப்படி பேசுற? அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். இவங்க மயிரெல்லாம் கெட்ட வார்த்தை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை என் தம்பி சூர்யா கூட ஏதோ பேசிட்டாம இருக்கு, அதுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கணும். எங்கள் வேதத்திலே மயிர் இருக்கு. தலையின் மயிரழிய இழைந்து, தலையின் இழிந்த மயிரனைய மாந்தர் உயிர்னு பாடி இருக்குது எங்க வேதம். மயிர் நீத்தால் உயிரும் உயிர் வாழா கவரிமான் என்று பாடுது. சரி, மயிர் அவலாசிங்கம்னா எதுக்கு வளர்த்து சடை பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சிரைச்சு போட்டு போங்களடா. அது உதிர்ந்துருச்சுன்னா விட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் போய் நடுற? விழுந்துச்சுன்னா மொட்டையா திரிய வேண்டியதானே, மது எதுக்கு ஒரு விக்கத்துக்கு மாட்டிக்கிட்டு திர்ற? எதுக்கு? எப்படி இருக்கு பாருங்க. தம்பி படத்துல என்ன மைத்துக்கிடான்னு மாதவன் ஒரு வசனம் பேசுறாரு, வந்துருது. ஒரு அடிக்கிறான், அடிச்ச உடனே அந்த ரத்தம் விழுகுது. அந்த ரத்த சகதியை மோந்து பார்க்க சொல்றாரு. அப்ப வந்து அது நாறுது, மோந்து பார்க்க முடியல. அப்புறம் என்ன மைத்துக்கிடா இந்த ரத்தத்தை இப்படி பூ சிந்த வைக்கிற, இப்படி வேடிய அடிச்சு சிந்த வைக்கிறான்னு கேட்கிறாரு. அங்க வந்து அந்த தணிக்கை குழுவில் இருக்கிற ஒரு அம்மா வந்து இதுக்கு தூக்கணுங்குது அந்த வார்த்தை, அது கெட்ட வார்த்தைங்குது. நான் அவ்வளவு கெட்ட வார்த்தையாமா, அதுக்கு எதுக்குமா இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கீங்கன்ட்டேன். அது ரொம்ப பெருசா பின்னி பூ, அதுக்கு பூவெல்லாம் வச்சிருக்கீங்கம்மா, எண்ணெயெல்லாம் தேய்ச்சிருக்கீங்கம்மா. அப்படி பார்த்துச்சு பாருங்க என்னையா அப்படின்னு. அவ்வளவு கேவலமானதை எதுக்குமா சடை வளர்த்து வளர்த்து கடவுளுக்கு போய் காணிக்கையா கொடுக்குறீங்க? அப்ப அந்த அளவுக்கு தான் அவரை மதிக்கிறீங்களா? நல்லா அங்க இருந்த அந்த அதிகாரி, மேலதிகாரி வந்து கொஞ்சம் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ளவர், அவருக்கு அடக்க முடியல, வாயை பொத்திக்கிட்டு இருக்காரு. இவன் என்னையா இப்படி கேள்வி இருக்கணும். படம் இப்ப எல்லாம் 12 வருஷத்துக்கு 12 13 வருஷம் இருக்கும். அப்ப இப்ப இருக்கிற மாதிரி இருந்தா தப்பிச்சிருக்கவே முடியாது அந்த அம்மா. அது கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்க வந்து உங்ககிட்ட பேசி தப்பிக்க முடியுமா, என்னத்தையோ பண்ணி தொலைங்க, நான் போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. அப்புறம் அந்த வசனத்தோட தான் வந்துச்சு படம் இப்படி. அதனால அதெல்லாம் பேசுறது புடுங்குறதெல்லாம் கெட்ட வார்த்தை பேசிட்டாருமா. அப்ப நாங்களாம் என்ன பண்றது, களை புடுங்கிறது கீரை புடுங்கிறதுலாம் எப்படி சொல்றது?
எப்படி எப்படி சொல்றது? முள்ளு குத்திருச்சு புடுங்கி விடுப்பான்னு சொல்லாம எப்படி சொல்றது? எப்படி சொல்றது? எப்படி சொல்றதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். டேய் காம இருக்கணும். வெறுப்புல இருக்கும் பாருங்க, பல பல நாள் வெறுப்புல இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்குது. அதனால சொல்லுவோம்ல இந்த ஒரு படத்துல, ஏய் பெரிய மனுஷங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்கு குறுக்க அடிபட்டுற போகுது அப்படின்ற மாதிரி அது மாதிரி இருக்குது. உன்னை உங்களுக்கு சொல்லுவேன், என் அன்பு பிள்ளைகளுக்கு, என் அருமை சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, எல்லாருக்கும் நல்லவனா வாழணும்னு நீங்க நினைக்காதீங்க. எவனுக்குமே நல்லவனா வாழ முடியாது. இந்த உலகத்தில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவம் என்ற ஒன்றே கிடையாது. உலகத்திலே கிடையாது. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று உலகத்தில் தத்துவங்கள் அல்ல, தண்ணீர் மட்டும்தான். காந்தி சொன்னதை சுபாஷ் ஏத்துக்கல, சுபாஷ் சொன்னதை காந்தி ஏத்துக்கல. நிறைய இது இருக்குது, நிறைய தத்துவங்கள் இருக்கு. அது அந்த அவர் சொல்றதை இவர் சொல்றதை கேட்கணுங்கிறது இல்லை. ஆனா சீமா என்ன ஒரு ஆள், அவன் சொல்றதை நம்ம எது கேட்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா உலகத்தில் எல்லா தத்துவங்களும் எல்லா இதிகாசங்களும் எல்லா புராணங்களும் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் பைபிள், அப்படித்தான் பகவத்கீதை, அப்படித்தான் குரான், அப்படித்தான் காந்திசம், அப்படித்தான் கம்யூனிசம், அப்படித்தான் லெனினிசம், எல்லாமே. இவர் யார், இவர் இந்த மார்க்ஸ் இவர் சொல்றதுக்கு அப்படின்னு பார்த்தா மார்க்சியமே இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன் சரி என்று பட்டால் நாளைக்கு 4 பேர் சொல்லுவான், சரி என்று பட்டால் நாளைக்கு 400 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் நாளை 4000 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் நாளைக்கு 4 லட்சம் பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் 4 கோடி பேர் சொல்லுவான், அப்புறம் 400 கோடி சொல்லுவான். அப்படி போயிட்டே இருப்பான். அன்னைக்கு நான் ஒரு மனிதனா ஒரு மகனா வந்து கத்துனேன். இந்த நிதானமும் இந்த முதிர்ச்சியும் அன்னைக்கு எனக்கு கிடையாது. அன்னைக்கு வலி தாங்க முடியாத வலி, சுத்தி பிண குவியல், கதறல், கத்திட்டு கிடந்தேன். ஒருத்தன் கண்டுக்கல. இன்னைக்கு ஒரு ஆளாவா நிக்கிறேன்? அப்படியே அப்படியே இருக்கு. அது மாறும். விதைக்கிற விதையெல்லாம் முளைப்பதில்லை, முளைக்கிற விதையெல்லாம் விளைவதில்லை, விளைகிறதெல்லாம் முழு சரியான நெல்மணிகள் இல்லை, பதர்களும் இருக்கும். பதர்கள் என்ன செய்யும்? அதுவா பறந்து போகும். அதனால அவர் விமர்சிக்கிறாரு, இவர் பேசுறாரு, அதுக்கு காது கொடுக்கவே கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுவேன், என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, உடன் பிறந்தார்களே, வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சிப்பவனுக்கும் வேடிக்கை பார்ப்பவனுக்கும் வரலாற்றில் ஒரு செய்தி கூட இருந்ததில்லை.
நீங்க கந்த புராணம்னு ஒரு கந்த புராணம் ஒரு படம் வருது, கந்தன் கருணைன்னு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அங்க போய் முருகன் படம் எடுத்து வந்துட்டாருன்னு தெரியுது. வந்திருப்பவன் குமரன் வந்திருக்கான், அவனை நீ வெல்ல முடியாதுன்னு நம்ம பாட்டன் சூரபத்மன்ட்ட சொல்றாங்க. சூரன் இவன்ட்ட அவன் என்ன பண்றான் பாருங்க. அப்படியா அவன் வந்து சொல்றான், விடுறா, தோற்றாலும் எனக்கு வரலாற்றில் செய்திருக்கடா. கந்தனுடைய வரலாறை முருகனுடைய வரலாறை எழுதும் போது என்னை எழுதாமல் எழுத முடியாதாங்கிறான். அவன் வென்றவனுக்கு வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் விலகி நின்று வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சித்துக் கொண்டவனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கும் போது இவர் நன்றாக விமர்சித்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு. அதனால விடு, எதை பத்தியும் கவலைப்படாம நீ முன்னேறி போயிட்டு இருக்கணும்.